கொரட்டை எட்டு வீட்டுக்கு சத்தம் கேக்கு. இந்த லட்சணத்துல கண்ணாடி வேற.
ஏத்தே
எந்திரிச்சு வரக்கூடிய நேரம் காணுமா? மணி எத்தனை ஆகுது?
மணி எட்டு இருக்குன்னு நினைக்கத்தே.
இந்த பாரு, நாளையில இருந்து காலையில கோழி கூவி எந்திரிக்கலன்னு வச்சுக்கா, நான் பொல்லாதவளா மாறிடுவேன்.
கோழி எத்தனை மணிக்கு தே கூவும்?
நாலு மணிக்கு.
இதை கோழி என்னத்தை வேலை செய்யுது? இட்லியை விற்கிதா, சட்னி விற்கா, வேற சோறு பொங்குதா, கூட்டு வைக்கா, கறி வைக்குதா? இல்ல தெரியாம தான் கேட்கேன். துணி துவைக்கா, இல்ல பாத்திரம் கழுவுதா, வீடு கூட்டுதா, வீடு தொடக்கா? இல்லனா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ராத்திரி அண்டா குண்டா பாத்திரம் கறிச்சட்டி எல்லாத்தையும் கழுவி எடுத்து காமத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தூங்க போதாதே. சொல்லுங்க தே, சொல்லுங்க. ஏன் இப்படி அமைதியா இருக்கியா? வாயை ஒரு மாதிரி இழுத்து வச்சுக்கிட்டு.
இல்ல ஆறு மணி ஆனா அத கூட்டுக்குள்ள போட்டு நான் அடைச்சிருவேன்.
ஆ, நீங்களே சொல்லுதிய ஆறு மணி ஆனா கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சிருது என்ன? பின்ன என் நாலு மணிக்கு எந்திரிக்காது காலையிலே. ஒண்ணு செய்யுங்க தே, எல்லா வேலையும் நீங்களே பாருங்க. சாயந்தரம் ஆறு மணி ஆனா அந்த கோழியோட கோழியா என்னையும் அந்த கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சிருங்க. கோழி கூவ கரெக்டா நாலு மணிக்கு எந்திரிக்கும்ல, நானும் அது கூட சேர்ந்து எந்திரிச்சிருந்தேன்.
யாமக்களே பிஞ்சு செருப்பை வச்சு பாத்துட்டு இருக்க.
எம்மா ஒரு நிமிஷம் சொல்லுதே, முதல்ல உன் மருமோள கூப்பிடு.
மருமோள
என்னத்தே கூப்பிட்டியலா? என்ன நாத்து ஷாப்பிங் போகணும்னா இங்க உட்காந்துட்டு இருக்க?
அண்ணி இந்த பத்தில செருப்பு பிஞ்சு போச்சு, அதான் கடைக்கு போறதுக்கலாம உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
ஆமா மருமோள, செருப்பு இல்லாம என் மொவா பாம்போல உட்காந்துட்டு இருக்கா.
கவலைப்படாதீங்க தே, இப்ப நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
இன்னைக்கு காலையில வரைக்கும் இந்த செருப்பு தானே போட்டுட்டு தெரிஞ்ச, நல்லதானே இருந்துட்டி, எப்படி அத்து போச்சு?
நீ வேறம்மா, அது அக்கல, நான் தான் அத்தை.
டி, உங்க அண்ணிக்காரிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது பிஞ்சு செருப்பாலே உன்னை அடிப்பா.
நீ வேறம்மா, நேத்து தான் அண்ணி சொன்னாங்க உனக்கு இந்த செருப்பு பிஞ்சுனா புது செருப்பு வாங்கி தரேன்னு, அதான் பிச்சுட்டேன். எம்மா அண்ணி அநேகமா செருப்பு கடைக்கு தான் போயிருப்பாங்க, இப்போ பாரு செருப்போட வருவாங்க பாரு எனக்கு.
ஓஹோ நானா எப்படி உன் மூளை இப்படி வேலை செய்யுது?
அது அப்படிதாம்மா.
அது வாங்கிக்க.
ரொம்ப விலை கூடுதல் செப்பல் வாங்கிட்டு வந்திருக்கியே போல இருக்கு, ரொம்ப thanks அண்ணி.
இருக்கட்டும், முதல்ல ஓபன் பண்ணி பாரு. என்ன அதிர்ச்சியா இருக்கா ரெண்டு பேருக்கும்? ஃபெவிக்விக் எடுத்துட்டு போய் பிஞ்ச செருப்பை ஓட்டி போடு. ஒரு வருஷத்துக்கு அந்த செருப்பு தான் நீ போடணும்.
செல்ல தாயி, உன் புது மருமக கோணம் எப்படி? நீ கேட்ட கேளு கேட்காட்டப்போ. என் புது மருமவா நல்ல தங்கமான கோணம் பாத்துக்க. அதுவும் இல்லாம நம்ம வீட்டுக்கு வந்த மருமோள நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். நம்ம நல்லபடியா பாத்துக்கிட்டா அவ ஒரு படி மேல போய் நம்மள நல்லபடியா பாத்துக்கிடுவா. என் மொவளை எப்படி பாக்கணும் அப்படியே தான் என் மருமொழியும் பாக்கங்கா. நான் அப்படியாக்கும் பரவாயில்லையே, எனக்கு ஒரு மரும வந்து வாச்சிருக்கா. எப்படித்தான் நல்லா பார்த்தாலும் ஒரு காசுக்கு ஆக மாட்டா. என் மருமகளுக்கும் என் மொவளை மாதிரி ஒரு பத்து பவுன்ல நகை சேர்த்து வச்சிருக்கேன்.
தே தே சுட சுட அடை தோசை கொண்டு வந்திருக்கத்தே, சாப்பிட்டுட்டு பேசுங்க தே. தே ஒரே ஒரு சந்தேகம் உங்ககிட்ட கேட்கட்டுமா தே?
எதுனாலும் என்கிட்ட தைரியமே கேளு மருமோள, உன்னை நான் அப்படியே நடத்துனேன்.
ஏ தே, பத்து பவுன்ல நகை சேர்த்து வச்சிருக்கேன்னு இப்ப சொன்னீங்களா தே, அதை எப்பத்தே என்கிட்ட தருவிய?
கடைசி காலத்துல தருவான் மருமோள.
கடைசி காலம்னா எப்பத்தே?
கடைசி காலம்னா கடைசி காலம் தான்.
அதான் தான் தே கேக்கேன், கடைசி காலம்னா எப்போதே?
நம் மண்டைய போடுவோம்ல அப்போ.
எப்பத்தே நீங்க மண்டைய போடுவிய?
அண்ணி, அடுத்த வாரம் கல்யாண வீட்டுக்கு போகணும். ஒரு பிளவுஸ் தைக்க கொடுத்திருக்கேன் பாத்துக்கங்க. ஒரு ஐநூறு ரூபா இருந்தா தாங்களா? அடுத்த வாரம் கிட்ட திருப்பி தந்துருந்தேன்.
நீ வேற நாத்து, நானும் பிளவுஸ் தைக்க கொடுத்துருக்கேன். ஐநூறு ரூபா கிட்ட வேணும், என்கிட்ட இருநூறு ரூபா இருக்கு, மீதி முந்நூறு ரூபா தாரோம் அப்படின்னு சொல்லி உங்க அண்ணன் கேட்டேன். திரும்பி பக்கம் ஓடிட்டு அப்படி சொல்லி ஓட ஓட விரட்டி விட்டாரு. என்னத்தை உங்க மொபைல் கடன் எடுத்த கஞ்ச புஸ்னாரியா இருக்காரு.
உங்களை தப்பா நினைச்சுக்கிடாத, அவன் கோணம் நல்ல கிடந்தான், ஆனா என்ன கொஞ்சம் கஞ்ச பிசினாரி.
இப்ப என்ன நீ செய்ய துட்டுக்கு?
பாரு, நான் சொல்ல மாதிரி செய்யி, பக்கத்துல வா. ஓகே தானே?
சூப்பர் அண்ணி. என்ன பிளவுஸ் தைக்க கொடுத்திருக்கேன், ஒரு ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது. அடுத்த வாரம் திருப்பி தந்துருதானே.
ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் கூட ஏழாயிரம் ரூபாய் கேளு. கண்ணனே கையில அஞ்சு பைசா இல்லாம வீட்டுக்குள்ள அடகோழி மாதிரி கிடக்காரு. வந்துட்டா ஆயிரம் ரூபாய் கேட்கறதுக்கு வந்துருவாள். டேய், என்னடி பேசிட்டு இருக்கா? என் தங்கச்சிக்கு நான் துட்டு கொடுப்பேன், அதனால நீ தலையிடப்படாது. அம்மா எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் தரமாட்டேரு, என்னன்னு போவோம். தங்கச்சி இந்தாம்மா ஆயிரம் ரூபாய் இருக்கு, பிளவுஸ் வாங்கிக்க, என்ன துட்டு திருப்பி தரேன்டா வச்சுக்கிட்டு.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
புருஷன் கஞ்சி பிசினாரியா இருந்தா இப்படிதான் துட்ட உருவ வேண்டி இருக்கு.
உங்க புருஷன் எப்படி கஞ்ச பிசினாரியா இல்ல தாராளமா செலவு பண்ணுவாரா? கஞ்ச பிசினாரியா இருந்தா எப்படி எல்லாம் துட்ட உருவீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
நாங்க சூப்பரா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க? அப்படியா? வாங்க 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 வாங்க. ஒரு நிமிஷம், எங்க அத்திட்ட கேட்காம நான் எதையும் செய்ய மாட்டேன்.
போன்ல யார் மருமோள?
உங்க தம்பி, அதான் நம்ம சோழமுத்து சித்தப்பு.
அட நம்ம தாய் மாம்சு வராரு.
இதே சீக்கிரம் சொல்லுங்க, என்ன வாங்கணும்?
எம்மா ஆடு தானா வந்து சிக்குது. அண்ணி என்ன பண்ணு கேட்காம இதான் சமயம். இந்த இன்னைக்கு வீட்ல சோறெல்லாம் வைக்கேன்டா, ஹோட்டல்ல பார்த்து மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், காடை கௌதாரின்னு ஆர்டர் பண்ண சொல்லுமா.
இன்னைக்கு செல்ல தாய்க்கு வீட்டுல கொண்டாட்டம் போல இருக்கு.
சீக்கிரம் சொல்லுங்க, நேரம் ஆகுதுல.
மருமோள வீட்டுல சோறெல்லாம் ஒண்ணும் வைக்காண்டா, பிரியாணி மட்டன் கிட்டனு என்னெல்லாம் உண்டுமோ எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிடுறேனா.
அண்ணி எல்லாத்தையும் தின்னுபிட்டு கடைசில ஐஸ்கிரீம் வேணும் அண்ணி, எனக்கு பிடிச்சது.
அவ்வளவு தானே சொல்லியிருந்தேன். ஹலோ தாய் மாம்சி கேட்டலா? சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, லொட்டு லோசு, கடைசியில ஐஸ்கிரீம் வேணும் உங்க மருமகளுக்கு. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து சேருங்க.
என்ன மருமோள யார்கிட்ட சொல்ற?
எது சித்தப்பு தான் ஊர்ல இருந்து வரும்போது என்ன வாங்கிட்டு வரணும்னு கேட்டாங்க. அதான் உங்ககிட்ட கேட்டதுக்கு நீங்க மட்டன் பிரியாணி, சிக்கன், அது இது லொட்டு லோசுக்கு கடைசியில நாத்து ஐஸ்கிரீம் வரைக்கும் வேணும்னு கேட்டா அதை தான் சொன்னதே. எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. ஏத்தே இந்தாகத்தே, மொத மாசம் சம்பளம் வாங்கியிருக்கேன், புடிங்க தே.
என்ன மருமோள இதெல்லாம்? நீ வேலை பார்த்திருக்க, நீ வச்சுக்கிட வேண்டியதுதானே.
அதுக்குள்ளே இந்த வீட்டுக்கு பெரிய ஆள் நீங்க, உங்ககிட்ட தரது தானே முறை.
மருமோள சம்பள பணத்துல உங்க அம்மைக்கு எதுவும் துட்டு அனுப்புனியா?
அதெல்லாம் ஒண்ணும் அனுப்பலதே, அவ்வளவு முழுசா பணத்தையும் உங்ககிட்ட தான் தாரேன்.
அதுல கையில பணத்தை புடி.
ஏன் தே?
மருமோள அங்க இங்கேயுமா கடனை வாங்கி உங்க அம்மையும் அப்பாவும் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம் உங்க அம்மையும் உங்க அப்பாவையும் நினைச்சு பாரு. படிக்க வச்சிருக்க பிள்ளைய மாத மாசம் சம்பளம் வாங்கிட்டு வரும், ஆசையோடு வாங்கலாம் அப்படின்னு காத்து தானே இருந்திருப்பாங்க. நான் பணத்துக்கு சொல்லல, ஒரு ஆசை தானே அது.
ஆமா அண்ணி, எங்க அம்மா சொல்ல சரிதானே அண்ணி?
சரிதான், ஆனா இனி கல்யாணம் முடிஞ்ச பிறகு
என்ன மருமலை இழுக்க? கல்யாணம் முடிஞ்சுன்னா என்ன பெத்த பிள்ளை இல்லன்னு ஆயிருமா? சம்பள பணத்தை கொண்டு முதல்ல உங்க அம்மையும் உங்க அப்பாட்டையும் கொண்டு கொடு. அடுத்த மாசத்துல இருந்து பாதி சம்பள பணம் உங்க அம்மைக்கும் பாதி சம்பள பணம் இங்கேயும் கொடு. ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. பணத்துக்காண்டி நாங்க ஆசைப்பட குடும்பம் இல்ல. யோசிக்காத மருமலை கொண்டு போய் கொடு போ. நான் ஒண்ணும் நினைக்க மாட்டேன்.
ஏத்தே மரும எப்பட்டா சம்பள பணத்தை வாங்கிட்டு வருவோம் அடிச்சு பறிக்கலாம்னு கொல்லக்குட்ட மாதிரி இருக்கக்கூடிய காலத்துல நீங்க எங்கேயோ போயிட்டீங்க தே. இப்படி ஒரு மாமியார் இருந்தா போதும், மாமியார் மரும பிரச்சனையே வராது தே.
ஏன் சின்ன பொண்ணு கோவத்துல இருக்கா? என் மேல என்ன கோவம்?
எங்கேயாவது ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியுதா அந்த வீட்டுல? ஏன் விருப்பப்படி எதையாவது செய்ய முடியுதா அந்த வீட்டுல? எதுக்கு எடுத்தாலும் உங்க அம்மா கிட்ட கேட்டு கேட்டுதான் செய்ய வேண்டியிருக்கு.
ஏன் சின்ன பொண்ணு இப்போ உனக்கு எங்க போனோம்?
என் ஃப்ரெண்டு வீட்டுல நாளைக்கு பர்த்டே பார்ட்டி, அங்க போகணும்னு சொல்லுதே உங்க அம்மா கூட மட்டுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல போக கூடாது, அதெல்லாம் இன்னொரு நாள் போய்க்கிடலாங்க. நாளைக்கு போகாம இன்னொரு நாள் போனா எப்படி?
உன் ஃப்ரெண்டு வீடு திருநெல்வேலியில இருக்கு, போயிட்டு வரணும்னா முன்ன பின்ன லேட் ஆயிரும்ல, அதுக்கு தான் சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
எனக்கு இந்த கூட்டு குடும்பமே பிடிக்கல, பேசாம தண்ணி கொடுத்துறோம் போயிருவோம். ஹலோ எம்மா, மக்களே உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை திருப்பி கேட்காரு ஒரு ஆளு. உடனே அர்ஜென்டா வேணுமா, ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது. மாப்பிள்ளைகிட்ட ஏதாவது இருக்குமா அம்மா? உடனே ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ஏற்பாடு பண்ணி திருப்பி கொடுத்துடலாம். இங்க ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஒரு ஆளுகிட்ட கடன் வாங்கியிருந்தோம், அவர் இப்ப அர்ஜென்டா கேட்காரான். உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்குமா? எங்க அம்மா கேட்காங்க.
ஐயே, என்கிட்ட இல்லையே சின்ன பொண்ணு.
மருமோள தாயா சின்ன துறை, உன் மாமியார்கிட்ட கொண்டு கூட, பாவம் அவங்க கடனை திருப்ப கொடுக்கட்டும். என்னைக்குனாலும் எனக்கு தந்தா போதும்.
என்ன மன்னிச்சிருக்கத்தே, உங்க நல்ல குணத்தை நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே.
இது என்ன வீடா? அவ்வளவு பாத்திரத்தை அப்படியே போட்டு போட்டு போயிருக்கா வேலைக்கு. பாத்திரத்தை கழுவி வைக்கணும்னு எண்ணமே கிடையாது.
ஏம்மா ஏன் பாத்திரத்தெல்லாம் போட்டு உருட்டிட்டு இருக்க?
ஆமல, உனக்கு அப்படிதான் தெரியும். உன் பொண்டாட்டி அவ்வளத்தையும் அப்படி அப்படியே போட்டு போயிருக்காள்ல. பாத்திரம் கழுவுறதுக்கு நான் ஒருத்தி கிடக்கம்ல, அதான் கழுவிட்டு கிடக்கேன்.
ஏம்மா வேணா வீட்டுல சும்மையாமா இருக்கா, வேலைக்கு போறலாமா? சரி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி பேகிட வேண்டியதான்.
ஆமல ஆமா, எதை சொன்னாலும் என் மேலே குத்தம் சொல்லு.
அத்தை சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, காலையில பாத்திரம் வேற கழுவல இல்ல. சின்ன பொண்ணு, எம்மா நீங்க இப்ப வந்தீங்க? இப்பதான் மக்களே வந்தேன்.
ஏத்தே நல்லா இருக்கீங்களா? வாங்கத்தே உட்காருங்க.
ஆனா நல்லா இருக்கேன் மாப்பிள்ள.
சின்ன பொண்ணு அம்மாவை காப்பி போட்டு கொடு.
ஏம்மா இருங்கம்மா, சாப்பிடுங்க.
ஓஹோ, அம்மக்காரி வந்துட்டா போல இருக்கே.
மக்களே, கழுத்துல கிடந்த செயின் எங்கம்மா? ஏம்மா கழுத்துல கிடந்த தாலி செயினா? அது வந்து கழுத்தெல்லாம் ஒரே ஊரெல்லாம் இருந்துச்சா, அதாம்மா கழத்தி வச்சிருக்கேன், பீரோல வச்சிருக்கேம்மா, பத்திரமா இருக்கு.
புகுந்த விட்ட ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டாமா சின்ன பொண்ணு. தங்கச்சிக்கு தீபாவளி சீர் கொடுக்கறதுக்காண்டிதான் அவங்கள செயினையே அட வச்சோம்.
மருமோளை புரிஞ்சுக்காம ஏசிட்டனே.
அப்படியாம்மா? ஆ சரிம்மா, நான் வாரேன் வாரேன். எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் காய்ச்சலா இருக்கான், கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வேற கூட்டு போகணும். நம்ம ரெண்டு பேர் போய் கூட்டு போயிட்டு வருமா?
சரிம்மா, போயிட்டு நீ ஒன்னா ஒரு ரெண்டு நாள் அங்க தங்கிரி.
ஆ சரிங்க, வாங்க போவோம். எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரட்டுமா?
சரி மருமோள போயிட்டு போ. என்னல முழிச்சிட்டு இருக்க? ரெண்டு நாள் அங்கேயே இருக்க போறியோ?
இல்லம்மா, அவ மட்டும் தான் ரெண்டு நாள் அங்க இருப்பா. நான் இன்னைக்கு சாயந்தரமே கிளம்பி வந்துருவேன். போயிட்டு வரேம்மா.
மாமியார் போன் போட்டோன்னு துள்ளி குதிச்சுதான் ஓடுதான். அடுத்த நாள் காலை மக்களே, இந்த புரட்டாசி மாசம் ஆஃபர் போட்டிருக்காங்களா, அஞ்சாறு சேலை எடுத்துட்டு வரலாம், உனக்கு அஞ்சாறு சுடிதார் கிடிதார்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்ல. மாப்பிள்ளைக்கு போன் போட்டு வர சொல்லு. ஆ சரிம்மா. பாரு, எனக்கு முட்டு வலியா இருக்கு, அதனால ஒரு கார் பிடிச்சிட்டு வர சொல்லு. என்ன அதனால கார்லயே போயிட்டு கார்லயே வந்துடலாம். சரிம்மா சொல்லிருந்தேன். அடுத்த அஞ்சு நிமிஷத்துல காரை பிடிச்சிட்டு ஓடி வந்து நிப்பாரு என் மாப்பிள்ளை. இப்படிதான் மக்களே இருக்கணும். மாப்பிள்ளை கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும்னா நின்னுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும் அவரு.
எம்மா.
நீ எப்ப மக்களே வந்த?
மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும்னு சொன்னேன்ல, அதுக்கு முன்னாலே வந்துட்டேன். இந்த வீட்டுல ஆளுக்கு ஒரு நியாயம்.
என்ன சின்ன பொண்ணு சோறு ஒண்ணு பொங்கலியாக்கா பேசாம உட்கார்ந்து கதை விட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு ரெண்டு பேரும்.
எங்க வீட்டுக்காரருக்கு இன்னைக்கு ஒரு கல்யாண வீடு இருக்கு, அதனால அவங்க அங்க போயிருவாங்க. அதனால எங்க ரெண்டு பேருக்கு தான் சமையல். டெய்லி மூணு நேரம் சமைச்சிட்டு இருக்கோம். அதான் இன்னைக்கு ஒரு நாள் சமையல் பண்றதுக்கு லீவ் விட்டுலாம்னு நினைச்சு ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் சாப்பாடை. அதான் வேலை இல்லாம ஃப்ரீயா உட்காந்து பேசிட்டு இருக்கோம் நாங்க ரெண்டு பேரும்.
அப்படியாக்கா?
மர்மோல உன் போன் அடிக்க மாதிரி இருக்கு, என்ன ஏதுன்னு போய் பாருமா.
பாரு செல்ல தாயி, நான் சொல்லுவேன்னு சொல்லி தப்பா நினைச்சுக்கிடாத. உன் மருமகாரி வேலை செய்யறதுக்கு மாச்சப்பட்டுக்கிட்டு இப்படி ஹோட்டல் எல்லாம் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி திங்கிறன்னு நினைக்கால. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இப்படியே கடையில வாங்கி தின்னுட்டு இருந்தான்னு வச்சுக்க, உன் மோவன் சொத்து அவ்வளத்தையும் உன் மருமவளே அழிச்சு போடுவான். ஜாக்கிரதையா இருந்துக்கோ, பாத்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஏக்கா நீ சொல்லுது சரிதான். டெய்லி கடையில வாங்கி வாங்கி தின்னா சொத்து அழியும். என்னைக்கு அவ தானே வேலை செஞ்சுட்டு இருக்கா, அவளுக்கும் ஒரு நாள் ரெஸ்ட் வேண்டாமா? அதனாலதான் இன்னைக்கு நான் தான் சோறு பங்காண்ட கடையில வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோமா அண்ணே. ஒத்துமையா இருக்க மாமியாருக்கு மருமகளுக்கு இடையில ஏதாவது பிரச்சனையை இழுத்து விடலாமான்னு பாக்காது என்ன?
என்ன விட்டு கொடுக்காம பேசுறீங்களா தே, ரொம்ப thanks தே.
ஆமாடா, சந்தோஷமா போயிட்டு இருக்கு என் வாழ்க்கை.
லை சின்னதுரை.
ஏமா ஏன் கோபத்துல இருக்க?
உன் பொண்டாட்டிட்ட ஒரு கப் வெண்ணி போட்டு தாரனே குடிக்கிறதுக்கு. அவ அங்க இங்க குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திட்டு இருக்காளே தவிர ஒரு கப் வெண்ணி போட்டு தராளா?
இருமா, என்ன ஏதுன்னு கேக்கேன்.
பாத்தியால, ஒரு கப் வெண்ணிக்கு அடுக்கல அடக்க பாத்திரத்துல போட்டு ஓட ஓட உடைக்கா பாரு.
என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்? ஒரு கப் வெண்ணி போட்டு கொடுத்தானா உனக்கு?
தூர போயிருங்க, என்னெல்லாம் போட்டு கொடுக்க முடியாது. வேண்டாம் போட்டு குடிக்க சொல்லுங்க, இல்லைன்னா பேசாம இருக்க சொல்லுங்க.
என்ன சின்ன பொண்ணு, எங்க அம்மா பாவம்ல.
யாரு உங்க அம்மா? உங்க அம்மா பாவமாக்கும். என்ன உங்க அம்மைக்கு வெண்ணி போட்டு கொடுக்கறதுக்கா கட்டிட்டு வந்தீங்க?
என்ன சின்ன பொண்ணு, கொஞ்சம் மனசார பேசு.
முதல்ல வெண்ணியும் போவோம், அடுத்தல காப்பியும் போவோம், அடுத்தல சோத்த கொண்டம் போவோம், அடுத்தல கறியை கொண்டாம் போவோம், அடுத்தல கூட்ட கொண்டாம் போவோம், அடுத்தல பிரியாணியை கொண்டாம் போவோம். ஒன்னு ஒன்னா செய்து கொடுத்துட்டு நான் அடிமையா அங்க கிடக்கேன்.
கடவுளே! ஏமா உனக்கு வெண்ணி என்ன காப்பியே போட்டு கொண்டு வரமா?
மருமவளே மருமவளே, நம்ம ஐடியா ஒர்க் அவுட் ஆயிட்டு காப்பி போட போயிருக்கா.
எத்தே.
அடுத்தால சோற பொங்க வச்சிடணும்.